47வது புத்தக கண்காட்சிக்கு நம்மளுடைய இஸ்லாமிக் ஃபவுண்டேஷன் அரங்கிற்கு TKT ஷேக் அப்துல்லா அவர்கள் வருகை தந்திருக்கிறார்கள். அவர்களிடம் ஒரு சில நிமிடங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
இது நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் அல்ஹம்துலில்லாஹ்.
இந்த புத்தக கண்காட்சி நீங்க எப்படி பாக்குறீங்க?
புத்தக கண்காட்சி தான் புத்தகத்தின் மூலமாக அவங்க அறிவு வளரும். அது இஸ்லாமிய புத்தகங்கள் வந்து மிகவும் அடிப்படையான ஒரு விஷயம். IFT மிக நீண்ட காலமாக நல்ல தமிழில் புத்தகங்களை கொண்டு வந்து கொண்டிருக்கிறது. இதனுடைய ஆரம்பத்தை பார்த்தால் உருது தெரிந்த நமது மரியாதைக்குரிய மறைந்த ஜமீல் அகமது சாஹிப், IFT general secretary, அவங்க தமிழ் அந்த அளவுக்கு ஆர்வத்தை எடுத்து தமிழக மக்களிடத்தில் இஸ்லாத்துடைய கருத்துக்களை, அந்த மௌலானா மௌதூதி ரஹ்மத்துல்லாஹி அவர்களுடைய கருத்துக்களாக இருக்கட்டும், மற்ற மொழிபெயர்ப்புகளாக இருக்கட்டும், அதை தமிழில் கொண்டு வந்ததில் மிக முக்கிய பொறுப்பு. இதில் அடிப்படையான விஷயம் என்னவென்றால் திருக்குரானை நவீன தமிழில் மக்களுக்கு கொண்டு வந்ததில் IFT உடைய பங்கு மிக முக்கியமானது. அந்த மொழிபெயர்ப்பில் என்னுடைய பங்களிப்பும் இருக்கிறது. குறிப்பாக அதனுடைய அச்சுத்துறையில், அதாவது அதை கோஆர்டினேட் செய்யக்கூடிய விஷயங்களில் நானும் ஒரு சிறிய பங்கு ஆற்றியிருக்கேன் என்பதை தெரிவிக்க விரும்புகிறேன். ஆரம்பத்தில் இருந்த நாங்கள் நடத்திய IFT ஸ்டாலை விட இப்போது மிக பிரமாதமாக இருக்கிறது என்று தான் சொல்லலாம். ஏன்னா நாங்கள் ஆரம்பத்தில் உள்ள புத்தக கண்காட்சியுடைய ஸ்டாலை நானே நேரடியாக நின்று வேலை செய்திருக்கிறேன். அந்த அடிப்படையில் பார்க்கும்போது இப்போது மிக முன்னேற்றம், அதிக முன்னேற்றம் இருக்கிறது என்பதை தான் சொல்ல முடியும்.
இப்ப இறுதியில வந்து பாத்தீங்கன்னா இன்றைய காலகட்டங்களில் மௌலானா மௌதூதி அவருடைய புத்தகங்கள் எந்த அளவுக்கு தாக்கத்தை ஏற்படுத்த நினைக்கிறீங்க நீங்க?
இப்போ ஆரம்ப காலத்துல இருந்த அளவுக்கு மக்களுக்கு தமிழில் மௌலானா மௌதூதியுடைய புத்தகத்தை படிக்கக்கூடிய ஆர்வம் இருக்கிறதா என்பது எனக்கு அவ்வளவு சொல்ல முடியாது. மற்ற இடங்களில் உலகளாவிய அளவில் அவருடைய புத்தகங்கள், அவருடைய சிந்தனையுடைய தாக்கம் உலகளாவிய அளவில் இருக்கிறது. ஆனால் தமிழகத்தில் ஏனென்றால் இந்த அளவுக்கு கனமான செய்தியை உள்வாங்கக்கூடிய அளவுக்கு தமிழக முஸ்லிம்கள் ஆர்வம் காட்டுவதில் குறைவுதான். ஏனெனில் அவர்களுக்கு பரபரப்பான விஷயங்கள் தான் மிக ஈடுபாடு உண்டு. ஆனால் பல்வேறு இயக்கங்கள், அமைப்புகள் இந்த சிந்தனைக்கு செல்ல விடாமல் அவர்கள் வேற சிந்தனைக்கு சென்று விட்டார்கள். அதனால நமக்கு மௌலானா மௌதூதி அவருடைய கருத்து என்று சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு இன்றைய அவர்தான் வந்து என்ன சொன்னார்னா, Islam ஒரு மதம் அல்ல, ஒரு மார்க்கம், வாழ்க்கை நெறி என்ற ஒரு விதமான தாக்கத்தை ஏற்படுத்தியதில் அவருடைய பங்கு மிக முக்கியம். அது உருதுவிலும் மற்ற இடத்தில் ஏற்படுத்திய அளவுக்கு தமிழில் ஏற்படுத்தியதா என்றால் அதை நம்ம சரியாக கணிப்பிட முடியாது. அதை நம்ம வந்து பார்க்கணும். ஏன்னா அந்த இடத்தை மற்ற அமைப்புகள், மற்றவர்கள் வந்து நிறைய, ஆமா ஆமா அவர்களுடைய ஏன்னா ரொம்ப இலகுவான விஷயமாக இருக்கும் மற்றவங்க இது இந்த அளவுக்கு புரிந்து கொள்ள, அதாவது தீனை நிலைநாட்ட வேண்டும், இஸ்லாமிய அமைப்பு எல்லா நிலைகளிலும் வர வேண்டும் என்ற ஒரு சிந்தனை முஸ்லிம்களிடத்தில், அதாவது தமிழக முஸ்லிம்களிடத்தில் கிடையாது.
ஆக்கிரமிச்சு அப்படிங்கிறீங்க.
உங்களுக்கு வேண்டுமானால் மௌலூதுவில், மற்ற நிகழ்ச்சிகளில், மீலாது விழாக்களில் இதில் ஆர்வம் காட்டுவார்களே தவிர டெப்தான விஷயங்களை, அதாவது ஆழமான விஷயங்களை, இஸ்லாமிய விஷயங்களை, விழுமியங்களை புரிந்து கொள்வதற்கான அந்த ஆர்வம் குறைவுதான் என்றுதான் நான் சொல்வேன். மௌலானா மௌதூதி என்ற அடிப்படையில் மட்டும் நாம் செல்ல வேண்டிய அவசியம் இல்லை. இன்றைக்கு நமது மௌலானா நூ மதுலரியாக இருக்கட்டும், டாக்டர் ஹபீப் முகமது ஒரு காலத்தில் பேசுவதில் மட்டும்தான் அவருடைய பங்களிப்பு இருந்தது. இப்போது மிக அதிகமாக எழுதக்கூடிய நிலையில் இருக்கிறார்கள். அதனால எழுத்து தான் மிக நீண்ட காலம் நிற்கும். மௌலானா மௌதூதி அவருடைய கூட பேச்சுக்கள் நம்ம எத்தனை கேட்டிருப்போம்னு சொல்ல முடியாது. எழுத்துக்கள் தான் இன்று நிற்கிறது. அதுதான் மொழிபெயர்ப்பாக மற்ற மொழிகளுக்கு செல்லும். அதனால எழுத்துத்துறை இன்றைக்கு தமிழிலேயே சிந்தித்து தமிழிலேயே எழுதக்கூடிய நம்முடைய மிக முக்கியமான ஆசிரியர்கள் வந்திருக்கிறார்கள். அதனால அதை, அந்த கருத்தை உள்வாங்கி அதை இன்னும் எளிமைப்படுத்தி மக்களுக்கு புரியக்கூடிய அளவுக்கு செய்கிறார்கள். இந்த வாய்ப்புக்கு மிக்க நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன். ஜஸாக்குமுல்லாஹ் ஹைர்.